பட் இந்த ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துபாயில் ஓணம் சாரி சேவலாவில் ஓணம் ஸோ அதனால் வந்து ஓணம் செலிப்ரேஷன் பண்ண நம்ம நம்ம சார் வீட்டுக்கு வந்திருக்கோம் ஸோ நான் ஆல்ரெடி இங்கே நைட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வராமல் இருப்பாங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஓணம் ட்ரெஸ் எல்லாம் ரெடி ஆகி சார் வீட்டுக்கு வந்தாச்சு ஸோ ஃபைனலாக ஓனோம் சரி ட்ரெஸ் சொல்லி சார் வீட்டுக்கு வந்தாச்சு ஸோ சார் வீடை கற்றுக்கா நீங்கள் பாருங்கள் நம்ம உள்ளே போவோம் ஸோ சார் வீடு இதுதான் ஸோ உள்ளே போவோம்

ഇത് മൂന്നെ കഴിഞ്ഞു ல்லாம் வைப்பாங்க இஞ்சி மாங்காய் அப்புறம் சிப்ஸ் இது அப்பளம் இன்னும் நேம் இருக்குது இதுலையே ஓனத்தில் வச்சது அப்பளம் ഒരു <laughs> ോട്ടാട്ടും ஸ்டார்ட் ஆயிடுச்சு தான் அடுத்து பழம்

ായ അച്ഛനെ ടീച്ചർക്കും സെലിബ്രിറ്റിയും കൂടി ഇല്ല എല്ലാവരും നാളെയും വിളിക്കുമെന്ന് ഉപദേശിക്കുന്നു താങ്ക് യു